மற்றொரு அண்மை செய்தி, நீட் தேர்வு முதுநிலை மருத்துவ கலந்தாய்வு விவகாரம் தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் தற்போது நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. நீட் முதுநிலை மூன்றாம் சுற்று கலந்தாய்வு பட்டியலை ரத்து செய்து மீண்டும் கலந்தாய்வு நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் காலியாக இருந்த மருத்துவ இடங்களை மத்திய பிரதேச கல்லூரிகள் முறையாக அறிவிக்கவில்லை என புகார் எழுந்த நிலையில் இதைத் தொடர்ந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தற்போதைய அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முதுநிலை மருத்துவ கலந்தாய்வு விவகாரம் தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான மேலும் விவரம் என்ன?
அதாவது நீட் பிஜி தேர்வு அகில இந்திய ஒதுக்கீட்டு கலந்தாய்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறது. அதாவது இரண்டாம் கட்ட கலந்தாய்வு முடிந்த போது மத்திய பிரதேச மாநிலத்தில் பல கல்லூரிகளில் காலியாக உள்ள இடங்களை முறையாக ஒன்றிய அரசுக்கு தெரிவிக்கவில்லை என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல காலி இடங்கள் வந்து மூன்றாம் கட்ட கலந்தாய்வில் சேர்க்கப்படவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது. இதனை குறிப்பிட்டு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் இதன் மீது பதிலளிக்க தற்போது ஒன்றிய அரசுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். பதில் மனு தாக்கல் செய்த பிறகு மீண்டும் வழக்கினுடைய விசாரணை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மூன்றாம் கட்ட கலந்தாய்வை ரத்து செய்வதா வேண்டாமா என்பது தொடர்பாக ஒன்றிய அரசினுடைய பதிலுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் முடிவெடுக்க இருக்கிறது. பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.